நமது கோவில்கள் வெறும் ஆன்மீக சின்னம் மட்டுமல்ல, அது மக்களை பாதுகாக்கும் ஒரு கேடயமும் கூட. நம் முன்னோர்கள் ஏன் விண்ணை மட்டும் கோபுரம் கட்டினார்கள்? அந்த கோபுரத்தின் மீது ஏன் கலசங்களை வைத்தனர்? ஏன் கோவில் கோபுரங்களை விட உயரமாக கட்டிடங்கள் கட்டக்கூடாது என ஆகம விதிகள் வகுத்தனர்? வாங்க, வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அதுக்கு முன்னால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கோயில்களையும் உயரமான கோபுரங்களையும் அதன் மேலிருக்கும் கலசங்களையும் பார்த்திருப்பீர்கள். அந்த கலசங்களின் பின்னால் ஒளிந்திருக்கும் ஆன்மீக விளக்கங்களையெல்லாம் தாண்டி அந்த கலசங்களின் பின்னால் பெரிய அறிவியல் செயல்பாடும் ஒளிந்திருக்கிறது. கோபுரத்தின் உச்சியில் தங்கம், வெள்ளி, செம்பு என்று கலவையாக ஐம்பொன்களினால் செய்யப்பட்ட கலசங்கள் இருக்கும். நவதானியங்களும் வைக்கப்பட்டிருக்கும். இந்த கலசங்களிலும் அதில் வைக்கப்படும் தானியங்களும் உலோகங்களும் மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தியை அந்த கலசங்களுக்கு கொடுக்கின்றன. நெல், உப்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சோளம், மக்காச்சோளம், எள் ஆகியவற்றை அந்த கலசங்களில் கொட்டி வைத்தார்கள். குறிப்பாக வரகு தானியத்தை அதிகமாக கொட்டினார்கள். அதன் காரணத்தை தேடி பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. வரகு மின்னலை தாங்கும் அதிக ஆற்றலை பெற்றிருக்கிறது என்று இப்போதைய அறிவியல் கூறுகிறது. ஒரு இடத்தில் எந்த பகுதி மிக உயரமான இடத்தில் அமைந்திருக்கிறதோ அந்த இடத்தில்தான் முதலில் இடிதாக்கும். இடிதாங்கியிருந்தால் அதுதான் முதலில் எர்த் ஆகும். மேலும் அது எத்தனை பேரை காப்பாற்றும் என்பது அதன் உயரத்தை பொறுத்தது. அதுபோலதான் கோயில் கோபுரங்களின் உச்சியில் வைக்கப்பட்டிருக்கும் கலசங்கள் இடிதாங்கிகளாக செயல்படுகின்றன. உதாரணமாக, கோபுரத்தின் உயரம் 50 மீட்டர் என்றால் 100 மீட்டர் விட்டம் வரைக்கும் பரப்பில் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் இடிதாங்காமல் காக்கப்படுவார்கள். சில கோயில்களுக்கு 4 வாயில்கள் உள்ளன. அது 4 திசைகளிலும் உள்ள மக்களை பாதுகாக்கிறது. அதேபோல் 12 வருடங்களுக்கு ஒருமுறை குடமுழுக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்கள் நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுகிறது. அது இன்றைக்கு சம்பிரதாயமாகவே மட்டும் கடைபிடிக்கிறார்கள். காரணத்தை தேடினால் அந்த தானியங்களுக்கு 12 வருடங்களுக்கு தான் மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தி இருக்கிறது. அதன்பின் அது செயலிழந்து விடுகிறது. இது எப்படி அந்த காலத்தில் அறிந்திருந்தார்கள்? ஆச்சரியம்தான். அதனால்தான் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கலசங்களில் உள்ள தானியங்களை மாற்றினர். அவ்வளவுதானா என்றால் அதுவும் இல்லை. இன்றைக்கு பெய்வதைப் போன்று 3 நாட்களாவா தொடர்ந்து மழை பெய்தது? அன்று தொடர்ந்து 3 மாதங்கள் மழை பெய்த காலங்களெல்லாம் இருந்தன. ஒருவேளை தானியங்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி அழிந்து போனால் மீண்டும் எதை வைப்பு பயிர் செய்வது? இவ்வளவு உயரமான கோபுரத்தை நீர் சூழ வாய்ப்பில்லை. எனவே கலசங்களில் உள்ள தானியங்களை எடுத்து மீண்டும் விதைகளாக பயன்படுத்தினார்கள். விவசாயத்தையும் காப்பாற்றினார்கள். இவ்வாறுதான் நம் முன்னோர்கள் மக்களையும் அவர்களின் வாழ்வாதாரத்தையும் கோவில் என்ற ஆன்மீக சின்னத்தை அமைத்து அதன் மீது கோபுரங்களை கட்டி மக்களை பாதுகாத்தனர். என்ன நண்பர்களே, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற பழமொழி நினைவுக்கு வருகிறதா? இது போன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.